ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். 6 வயதில் தன் அம்மாவை இழந்த அன்று தனக்குள்ளிருந்து வெளிப்பட்ட அந்த சக்தி அது தன் மனசக்தி தான் என்பதில் பிறைசூடனுக்கு எந்த ஐயமும் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி ஒரு சக்தி, ஒரு சூப்பர் பவர் இந்த உலகத்தில் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது என்பதை சயூரியின் வாழ்க்கை அவனை உணர்த்தும் போது அதை அவனால் நம்பாமல் இருக்க முடியவில்லை. எப்போதும் அனைத்தும் மனசக்தியே என்று வாதாடினால் அது தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்குகிறோம் என்பதை விட அறியாத ஒன்றை அறிந்து கொள்ள தயங்குகிறோம் என்பது அல்லவா உண்மை. சயூரியின் வார்த்தைகளுக்கு அவன் செவிகளை கூர்ப்பிக்க அவள் தொடர்ந்து அவளது கடந்த காலத்தை விவரித்தாள். ஊட்டிக்கு போறோம்னு தாத்தா சொல்லும் போது ஃபிளவர் ஷோ பார்க்க போறோம்னு தான் நான் முதல்ல நினைச்சேன். 2-3 தடவை தாத்தா என்ன ஃபிளவர் ஷோக்கு கூட்டிட்டும் போயிருந்தாரு. ஆனா அந்த பெரிய கண் மருத்துவமனைக்குள்ள நுழையும் போதுதான் ஃபிளவர் ஷோக்கு வரல, ஏதோ டாக்டரை பார்க்க வந்திருக்கோன்னு எனக்கு புரிஞ்சது. டாக்டர் அனந்தகிருஷ்ணன், ஐ ஸ்பெஷலிஸ்ட், தாத்தாவோட ஃப்ரெண்டு. அவர் ஒரு கண்ணு டாக்டர் மட்டும் இல்ல, ஒரு மனத்தத்துவ நிபுணரும் கூட. அவர் தான் இந்த கண்ணாடியை தாத்தா கிட்ட கொடுத்தாரு. நீ சொன்ன மாதிரியே நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. தாத்தா கண்ணாடியை எனக்கு கொடுத்து போட்டு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நானும் அதை வாங்கி கண்ணுல வச்சேன். அது வரைக்கும் என்னுடைய கண் முன்னாடி நடமாடிட்டு இருந்த பல பேர் காணாம போனாங்க. தாத்தா கிட்ட சொன்னேன், சரி இனிமே இந்த கண்ணாடியை கழட்டாத, இப்ப இங்க யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி தாத்தா கேட்டாரு. நீங்க, டாக்டர் அங்கிள், நர்ஸ் ஆண்டி, நான், நம்ம 4 பேர் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கண்ணாடி வைக்கிறதுக்கு முன்னாடி இங்க வேற யாரெல்லாம் இருந்தான்னு சொல்லி தாத்தா கேட்டாரு. ஒரு தாத்தா, ஒரு சின்ன பையன், அப்புறம் ஒரு ஆண்டி, அப்படி 3 பேர் இருந்தாங்க. இப்ப அவங்கள காணோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ இனிமே இந்த கண்ணாடியை கழட்டவே கூடாதுன்னு சொல்லி தாத்தா சொன்னாரு. அப்புறமா தாத்தா அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட ஏதேதோ பேசிட்டு, அவர் ஃப்ரெண்டு என்கிட்ட ஏதேதோ கேள்வி எல்லாம் கேட்டுட்டு, சரி எந்த பிரச்சனையும் இல்ல, இந்த கிளாஸை மட்டும் எப்பவுமே கழட்டாத அப்படின்னு சொல்லி தாத்தா கூட என்ன அமுச்சு வச்சுட்டாரு. நானும் அந்த கிளாஸை கழட்டுறதே இல்ல. ஒரு நாள் தெரியாம கிளாஸை கழட்டி வச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டேன். அப்பதான் எதிரில் வந்த ஒரு ஆண்டி மேல மோதிட்டேன். சாரி ஆண்டி, தெரியாம பட்டுடுச்சுன்னு சொன்னதும் பார்த்து போமா அப்படின்னு சொல்லி சொன்ன ஆண்டி, சரி உனக்கு என்ன தெரியுதா, நான் பேசுறது கேக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். அப்படின்னா நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னன்னு கேட்டா, என்னை என்னுடைய கணவர் கொலை பண்ணிட்டாரு, இந்த விஷயத்த நீ போலீஸ் கிட்ட சொல்லணும்னு சொல்லி அந்த ஆண்டி சொன்னாங்க.
நான் அதை மிஸ் கிட்ட சொன்னேன். உடனே மிஸ் வீட்டுக்கு போன் பண்ணி தாத்தாவை வரவழைச்சு விஷயத்த சொல்ல, தாத்தா என்கிட்ட கண்ணாடி எங்கேன்னு கேட்டாரு. மறந்து வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்னு சொன்னேன். இனிமே கண்ணாடியை எப்பவுமே கழட்டாத, குளிக்கும் போது கூட கழட்டாத அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் கிட்ட ஒரு சாரி சொல்லிட்டு அங்கிருந்து டிசியையும் வாங்கிட்டு என்னை வேற ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துட்டாரு. ஆனா அன்னையில இருந்து என்னுடைய தலைமுடியை யாரோ பிடிச்சு பயங்கரமா ஆட்டி அப்படியே செவுத்துல தள்ளி விட்டுடுவாங்க. முகத்துல தலையில எல்லாம் அடிபட்டு ரத்தம் வழியும். ஒரு வாரம் இப்படியே நடந்தது. நான் வேணும்னே போய் செவுருல முட்டி மோதிக்கிறேன்னு சொல்லி டீச்சர் தாத்தாவை கூப்பிட்டு சொன்னாங்க. தாத்தாவும் அந்த ஸ்கூல்ல இருந்தும் என் டிசியை வாங்கிட்டு என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. வந்ததும் முதல் வேலையா கத்திரியை எடுத்து என்னுடைய முடிய மொத்தமா வெட்டிட்டாரு. நான் ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டேன். அம்மா என்ன ஆச்சுன்னு கேட்கும் போதுதான் இவ கண்ணுக்கு மட்டும் தெரியற சில உருவங்கள் இவ ஹெல்ப் பண்ணலன்றதுக்காக இவளை டார்ச்சர் செய்யறாங்க, இவ முடிய அவங்களால பிடிச்சு இழுக்க முடியுது, அதனாலதான் முடிய மொத்தமா வெட்டிட்டேன், இதுதான் இவளுக்கு பாதுகாப்பு எல்லா விதத்திலையும் அப்படின்னு சொன்னாரு. முடிய வெட்டினதுக்கு அப்புறமா எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கல. அதுக்கப்புறமா தாத்தா எங்களை விட்டு போனதுக்கு பின்னாடி ஒரு தடவை மட்டும் நான் என் முடியை என் இஷ்டத்துக்கு வளர்த்திக்கிட்டேன். திரும்பவும் அதே பிரச்சனை, டார்ச்சர் தாங்க முடியல, முடிய வெட்டிட்டேன். அதுக்கப்புறமா நான் என் முடிய வளர்த்தினதே இல்ல. ஓஹோ, இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்கா? இனிமே நீ முடிய வெட்ட வேண்டாம். ஐயோ, என்னால முடியாதுப்பா. யாராவது உன் முடிய பிடிச்சு இழுக்கிற மாதிரி உனக்கு ஃபீல் ஆனா நீ சிந்துவுக்கு சொன்ன அந்த மருந்து நீ யூஸ் பண்ண வேண்டியது தானே. உன்னுடைய மனசக்தியால அந்த அருவங்களை ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டியது தானே. நீங்க சொல்றது சரிதான். சிந்துவுக்கு உபதேசம் செஞ்ச என்னால என்னையும் காப்பாத்திக்க முடியலன்னு நீங்க கேட்கலாம். சிந்துவுடைய கண்ணுக்கு எந்த உருவமும் தெரியறதில்ல. இந்த கிளாஸ் நான் என்னுடைய கண்ணுல போட்டிருக்கும் போது கூட ஏதோ முன்னாடி ஓடுற மாதிரி நடக்கிற மாதிரி எல்லாம் எனக்கு ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்ல, சில சமயம் காதுக்குள்ள ஏறி உட்கார்ந்துட்டு யாரோ பேசுற மாதிரி கூட கேட்கும். அதையும் தாண்டி என்னால என்னுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி மனசக்தியை வெளிப்படுத்த முடியுமா? முடியும். முடியாதுன்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்ல. ஓகே, நீங்க சொல்றதுக்காக உங்களுக்காக இனிமே நான் என் முடிய வெட்டல. நீங்க பக்கத்துல இருக்கிற தைரியத்துல மட்டும்தான். சரி, அதை விடு. அம்மா ஏன் ஒரு வருஷத்துக்கு உன்னை எந்த கோயில் திருவிழாவுக்கும் கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்றாங்க? அத சொன்னா இதை ஏன் நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லலன்னு கண்டிப்பா கேப்பீங்க. அப்படியா? ஆமா. அப்படி என்ன விஷயம்? எங்க தாத்தாவை பத்தி அம்மாவும் சரி நானும் சரி உங்ககிட்ட முழுசா எதையும் சொல்லல. அவர் ஒரு இன்ஜினியர். ஆனா அவருடைய முன்னோர்கள் ஜோதிட கலையில ரொம்ப சிறந்தவங்க. தாத்தாவுக்கும் அவங்க தாத்தா சொல்லி கொடுத்த சில விஷயங்களை வச்சு ஜோசியம் பார்க்க தெரியும். அப்படி தாத்தா கணிச்சு சொன்ன சில விஷயங்களை கேட்டுட்டுதான் அம்மா பயப்படுறாங்க. அப்படி என்ன விஷயத்த உங்க தாத்தா கணிச்சு சொல்லி இருக்காரு? சயூரியின் கரம் பிறைசூடனை இன்னும் இறுக்கமாக அணைத்தது. ஏதோ பெரிய விஷயத்தை அவள் கூறப்போகிறாள் என்பதை அது அவனுக்கு உணர்த்தியது. அதாவது எனக்கு கல்யாணமானா என்னை கட்டிக்கிட்டவரால எனக்கு ஆபத்து வருமா? அதுவும் கல்யாணமாகி ஒரு வருஷம் தாண்டதுக்கு முன்னாடி உங்களால என்னுடைய உயிர் போயிடும்னு தாத்தா சொன்னாரு. அவளை அணைத்திருந்த அவனது கரம் லேசாக நடுங்கியது. என்ன சொல்ற? நான் காரணம் உன்னுடைய உயிர் போகுமா? தாத்தா அப்படிதான் சொன்னாரு. என்னையும் உட்கார வச்சுதான் இந்த விஷயத்த சொன்னாரு. அவர் எங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போறதுக்கு முன்னாடி எக்காரணம் கொண்டு நீ யாரையும் காதலிக்க கூடாது, கல்யாணமும் செஞ்சுக்க வேண்டாம். உங்க அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் துறவி ஆயிட்டாங்க, நீ அதுக்கு முன்னாடியே துறவி ஆயிடு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொன்னவரு கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து யோசிச்சாரு. என் முகத்தையே கொஞ்ச நேரம் கூர்ந்து பார்த்தாரு. அதுக்கப்புறமா உன்னுடைய கல்யாணத்தை தடுக்க யாராலையும் முடியாது, நீ நினைச்சாலும் முடியாது, உன்னை கட்டிக்க போறவன் நினைச்சாலும் முடியாது தாத்தா விரக்தியோட சொன்னாரு. அதை கேட்டதும் அம்மா பயந்துட்டாங்க. அப்படின்னா இவளுடைய மரணம் உறுதியா அப்படின்னு சொல்லி அம்மா பதற்றமா கேட்கும் போது, அப்படின்னு சொல்லிட முடியாது. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் பூர்த்தி ஆகுறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன சண்டை வரும், பிரியற ஒரு வாய்ப்பு வரும். அந்த நேரம் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டா சயூரி ஆயுசு கெட்டி. பிரியாம அந்த சண்டையையும் சமாளிச்சு அவங்க ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா சயூரி மரணத்தை யாராலையும் தடுக்க முடியாது, அது அவளுடைய புருஷனால நிகழும் அப்படின்னு தாத்தா சொன்னாரு. இத நீ ஏன் முன்னாடியே என்கிட்ட சொல்லல சயூரி? இத நீ சொல்லி இருந்தா சத்தியமா நான் உன் கழுத்துல தாலி கட்டி இருக்க மாட்டேன். பாத்தீங்களா, இததான் நான் முன்னாடியே சொன்னேன். ஆனா நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க தானே எல்லாமே நம்ம மனசோட சக்தி தான், அதை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம்னு சொன்னீங்க. அதை வச்சு தாத்தாவுடைய கணிப்பை பொய்யாக்கிட முடியாதா? என்ன கிண்டல் பண்றியா? சத்தியமா இல்ல, நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. சயூரி என்னுடைய விஷயமா இருந்தா எதை பத்தியும் யோசிக்காம வர்றது வரட்டும்னு தைரியமா இருந்திருப்பேன். ஆனா இது உன்னை பாதிக்கிற விஷயம். இதுல உண்மை இருக்கோ இல்லையோ நான் பயந்துதான் ஆகணும். உன்னை இழக்கிறத என்னால எப்படி ஏத்துக்க முடியும்? அதுவும் என்னால உனக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா அதை எப்படி என்னால தாங்கிக்க முடியும் சொல்லு? இந்த நேரத்துல நான் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும் சயூரி. என்னுடைய மனசுக்கு அளவுக்கு அதிகமான பவர் இருக்குன்னு நான் நம்பிட்டு இருந்தேன். ஆனா அதையும் தாண்டி ஏதோ ஒரு சக்தி எனக்குள்ள ஏங்கிட்டு இருக்குன்னு எனக்கு இப்ப தோணுது. ஒரு தடவை நான் தனிமையில இருக்கும்போது எனக்கு வரப்போற மனைவி எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு நானே கேட்டுக்கிட்டேன். அப்ப என் மனசுக்குள்ள நிழல் மாதிரி ஒரு உருவம் தோன்றிச்சு. அது நேரம் ஆக ஆக தெளிவா தெரிய ஆரம்பிச்சது. அந்த உருவம் வேற யாரும் இல்ல, நீதான் சயூரி. மொட்டை முடியும் இந்த சோடா உட்டி கண்ணாடியோட உன்னுடைய உருவம் மனசுல தெரிய ஆரம்பிச்சதும் நான் அதை அப்படியே ஒரு பேப்பர்ல வரைஞ்சு எடுத்துக்கிட்டேன். உன்னுடைய அந்த படத்தை பார்த்து நான் வாய் விட்டு சிரிச்சேன். இப்படி ஒரு பொண்ணை எவனா இருந்தாலும் விரும்பி கட்டிக்கவே மாட்டான்னு சத்தமா சொன்னேன். உன்னை நேர்ல பாக்குற வரைக்கும் அதை நினைச்சு நினைச்சு நான் பல நாள் சிரிச்சிருக்கேன். ஆனா உன்னை பார்த்த பிறகு அந்த சிரிப்பு நின்னு போச்சு.
எனக்கு புலப்படாத ஏதோ எல்லாம் என்னை சுத்தி நடக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏதோ பேராபத்து நெருங்கிட்டே இருக்கு, அதை தடுக்கணும்னா நீயும் நானும் ஒன்னா இருக்கணும்னு யாரோ என்னுடைய மனசுக்குள்ள இருந்து சொல்லிட்டே இருக்கிற மாதிரி தோணிச்சு. ஒவ்வொரு நொடியும் எனக்கு தோணிட்டே இருந்தது. அதை தாங்க முடியாம தான் நான் உன்னை தேடி வந்தேன். நாம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்டேன். ஆனா முடியாதுன்னு சொன்ன நீ திடீர்னு எனக்கு ஓகே சொன்ன. அது ஏன்னு எனக்கு இப்பவும் புரியல. அதை உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நீ ஏன் திடீர்னு எனக்கு ஓகே சொன்ன? உங்க மனசுக்குள்ள இருந்து கேட்ட அதே குரல் என் மனசுக்குள்ளேயும் கேட்டது கண்ணா.
கண்ணா என்ற அவளது அந்த அழைப்பு அவனை நெகிழ வைத்தது.
அது மட்டும் இல்ல, உங்களை சுத்தி ஆபத்து இருக்கிறத நானே என் கண்ணால பார்த்தேன். ஆஷிகா, அதுதான் சிந்துவோட தோழி. அவளை வேற ஏதோ ஒரு சக்தி தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்திக்குது. அது மட்டும் இல்ல, இப்ப ஆஷிகா தனியா இல்ல. பேர் தெரியாத ஊர் தெரியாத ஒரு உருவம் மகிழன் பின்னாடி இருக்கு. அது நேரம் கிடைக்கும் போது மகிழனுடைய உயிரை குடிக்க தயாரா இருக்கு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தங்களுடைய சக்தியை அதிகப்படுத்திக்கிட்டாங்க. மகிழனை தாக்க முயற்சி செய்யறாங்க. அதை தடுத்ததால உங்க மேல கோவப்பட்டு உங்களை அழிக்க நினைக்கிறாங்க. அப்படின்னா மகிழன் உயிருக்கு ஆபத்தா இருந்தது, ஆனா இப்ப இல்ல. அது எப்படி? அவனுக்கு வேற ஏதோ ஒரு சக்தி காவலா இருக்கு. அது யாருன்னு எனக்கு தெரியல. சில சமயம் அந்த சக்தியால செயல்பட முடியல. அந்த நேரம் மட்டும்தான் மகிழன் உயிருக்கு ஆபத்து. நம்மளை சுத்தி என்ன நடக்குது சயூரி? தெரியலங்க. திடீரென்று நாய்கள் எழுந்து பயங்கரமாக குரைக்க ஆரம்பித்தன. பிறைசூடன் எழ முயல, இல்ல வேண்டாம், நீங்க படுத்துக்கங்க, நான் போய் பாக்குறேன். சயூரி எழுந்து வெளியே வர யாரோ ஹாலில் நிற்பது போல் அவளுக்கு தோன்றியது. அந்த உருவத்தை பார்த்துதான் அதை விரட்டி அடிக்கும் நோக்கோடுதான் நாய்கள் குரைக்கின்றன. திகைத்து போனாள் சயூரி. அவளது வீட்டிற்குள் இப்படி ஒரு நிகழ்வு இன்றளவும் நடந்தேறியதில்லை. இதுதான் முதன்முறை. பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.